ஃபாலசின்னு சொன்னேன், அது அவர் சரியாக காதில் வாங்காமல் லாஜிக்கல் ஃபால்ஸ்ன்னு போட்டு தேடி இருக்காரு. அதனால தான் தர்க்க பொய் அப்படின்னு வந்துருச்சு. அது தர்க்க பொய் இல்லை, தர்க்க குறைபாடு அப்படின்னா அதுக்கு ஒரு விளக்கம். அதாவது அரவிந்தன் வந்து அந்த பே அந்த விவாதத்திலும் சரி, அதன் பிறகு தொடர்ந்து போட்ட இன்னொரு வீடியோலையும் சரி, தொடர்ச்சியாக அவர் செய்யக்கூடிய வேலை என்னென்னா, உன்னை விட நான் எலைட்டுன்னு காட்டணும்னு விரும்புகிறார். நீ வந்து ஒரு விவாதம்னா விவாதத்தில் உன்னுடைய கருத்துக்களை வைக்கணும். கருத்துக்களை வைக்காம இன்னொருத்தரை ஷேம் பண்ணுற வேலை பண்ணவே கூடாது. அது நம்ம வந்து இந்த திராவிட கருத்துக்கள் பேசக்கூடிய எல்லாருமே என்ன பண்ணுவோம்னா, அது நம் கருத்துக்கு எதிரான கருத்தாக பேசக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் அதுக்காக அவரை ஒதுக்கி தள்ளணும், அவரை ஓரங்கட்டி வைக்கணும் அப்படின்லாம் யோசிக்க மாட்டோம். ஒரு தடவை ஜோசப் விஜய்னு ஹெச் ராஜா சொன்னப்போ நம்ம தான் அதுக்கு கண்டித்து பேசணும். அதே போலத்தான் பாரிசாலனை வந்து நீ மட்டம் தட்ட, நீ வந்து பாரிசாலனோட கருத்தில் எனக்கு உடன்பாடு கிடையாதுன்றது வேறு கருத்து, அது டோட்டலாக வேறு சப்ஜெக்டு. ஆனால் பாரிசாலன் ஒரு கருத்தை முன்வைக்கும் வரும்போது அந்த கருத்துக்கு நேராக மோதுவதை விட்டுவிட்டு இந்த அரவிந்தன் என்ற நபர் செய்த வேலை பூரா என்னென்னா, ஒன்றை விட நான் ஒஸ்தி, உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ற இடத்தை நோக்கி அவர், நீ ஒரு கருத்து வைக்கிற வீகனிசம் சரின்னு, அவர் என்ன சொல்கிறாரு, வீகனிசம் தேவையில்லை அப்படின்றாரு. வீகனிசம் தேவையில்லை.